அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் மாசி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது? மேலும் இந்த நாள் அப்படிங்கிறது நல்ல சுபமுகூர்த்தமும் இருக்குது. அது மட்டும் இல்லாம இஸ்லாம் மக்களுடைய இந்த விரத தொடக்கங்க, ரம்ஜானுடைய முதல் தேதி, சரிங்களா? சோ இந்த நன்னாள்ல சிம்ம ராசி அன்பர்கள் யாரை வழிபாடு செய்யணும்? மேலும் இந்த நாள்ல சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்க எப்படி நடந்துக்கணும், எந்த விஷயங்களை செய்யணும், எந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே கட்டாயம் சிம்ம ராசிக்காரங்க சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். அதிகாலையில இருந்து குளிச்சு முடிச்சு வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு சூரிய பகவானுக்கு தீப தூப ஆராதனை காட்டி அவருக்கும் நீர் படைத்து வழிபாடு செய்யணும். முடியாத பட்சத்துல எப்ப நீங்க ஏஞ்சாலையும் சரிங்க, சூரிய பகவான் கிட்ட ஒரு நமஸ்காரத்தை பண்ணுங்க. ஆனா அதிகாலையில பண்றது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்படி அதுவும் முடியாதுங்கிற பட்சத்துல அஸ்தமன டைம்லயாவது அவர் வந்துட்டு கையெடுத்து கும்பிடுங்க. புரியுதுங்களா? சூரிய பகவான் வலிமையாக இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல காலம். எப்பேற்பட்ட கிரகங்களுடைய அமைப்பு சாதகமா இருக்கட்டும், என்ன வேணா இருந்துட்டு போட்டுங்க, உங்களுக்கு நிலையான சந்தோஷம், நிலையான உயர்வு கிடைக்கணும்னாக்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சூரிய பகவானை வழிபாடு செய்யணும். சொல்ல போனாக்க அனுதினமும் நீங்க வழிபாடு செய்யறது சிறப்பான விஷயம் தான். ஏன்னா உங்களுடைய அதிபதி தான் உலகத்துக்கே கண் கண்ட தெய்வம். புரியுதுங்களா? சோ உலகத்துக்கே படியளக்கக்கூடியவரே இவர் தான். இவரை வழிபாடு செய்யறது உங்களுக்கு கோடான கோடி புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் இந்த நாள்ல முடிஞ்ச அளவுக்கு அதிகாலையில எழுந்து கும்பிடுறப்போ ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி அவருடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. அது என்னமா இருபத்தி ஏழு கணக்கு அப்படின்னா அது ஒரு சூட்சமா இருக்குங்க, சரிங்களா? அதை பத்தி பேசணும்னாக்கா அது ஒரு தனி வீடியோ பதிவே போயிடும். ஸோ இருபத்தி ஏழு முறை சொல்றது சிறப்பான விஷயம். சொல்லுங்க. அது சொல்றப்போ என்ன நினைக்கிறீங்களோ, என்ன வேண்டுதல் உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மனசார சூரிய பகவானுக்கிட்ட வேண்டுதலா வச்சுட்டு வழிபாடு செய்யுங்க. கட்டாயம் நல்லதொரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி சூரிய பகவானுக்கு படைக்கூடிய அந்த நீரை வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் மீதும் தெளிச்சு விடணும். ஸோ நம்ம வீடியோ பதிவு தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் எப்படி நீர் படைக்கணும்னு. அப்படி தெரியாதவங்களுக்கு திரும்பவும் சொல்றேங்க. ஒரு சொம்பு நிறைய குறைவில்லாத தண்ணி கொண்டு போயிட்டு சூரிய பகவானுக்கு, உலகத்துக்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவானே, உங்களுடைய தாகம் தீர்க்க நான் படைக்கக்கூடிய நீரை வந்து ஏத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு நீங்க தீபதூப ஆராதனை கட்டி மு கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த நீர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஒரு மூணு முறை நீங்க வந்துட்டு பூமியில படுற மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த நீரை கொண்டு வந்து வீட்டுல வைக்கணும். வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெளிச்சு முடிச்சுட்டு அது வந்து பூஜை அறையில வச்சிருங்க. அடுத்த நாள் எடுத்து நீங்க செடிக்கு ஊத்திடலாம். துளசி செடிக்கோ இல்ல மருதாணி செடிக்கோ ஊத்துறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்படி முடியாத பட்சத்துல வாழை மரத்துக்கோ ஏதாவது ஒரு பூச்செடிக்கோ ஊத்திருங்க. சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல சந்திராஷ்டமே இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான நாளா தான் இருக்கு. எப்படின்னா, இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அப்படிங்கிறது போதிய அளவுல உங்களுக்கு இருக்குங்க. மொத விஷயமே பண தேவைகள் தான். எல்லாருக்கும் பண தேவைகள் முடிஞ்சாவே போதும், பாதி தேவைகள் பூர்த்தியாகிடும். சோ வருமானம் போதிய அளவு இருக்கிறதுனால நிதி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் எனக்கு இருக்காது. ஒரு சிலர் கடன் பிரச்சனை மாட்டிட்டு இருந்தா அந்த கடன் பிரச்சனைகளை இன்னைக்கு சமாளிக்கிற அளவுக்கு வருமானம் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கக்கூடிய தேவைகளை பொறுப்பாக நிறைவேற்றி வைப்பீங்க. ஏன்னா போதுமான வருமானம் இருந்துச்சுன்னாவே சிம்ம ராசிக்காக முதல் செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருடைய தேவையும் பூர்த்தி செய்யறது. அதுதான் உங்களுக்கு நிறைவான சந்தோஷம். அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவுல கலகலப்பு இருக்கும். ஓகேங்களா? ஆனா ஒரு விஷயம், ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும். வண்டி வாகனம் ஓட்டுறப்போ ரொம்ப கவனமா வாகனத்தை ஓட்டணும். வேகம் இருக்கக்கூடாது. விழிப்புணர்வோடு வண்டி ஓட்டணும். அதே மாதிரி சாலை விதிகளை மதிக்கணும். தலைக்கவசம் அணியணும். அம்மா நான்லாம் கரெக்டாக தான் ஓட்டுவேன், எப்பவுமே வந்துட்டு பாதுகாப்பை வந்து செக் பண்ணிக்கிட்டு தான் வண்டி எடுப்பேன்னு சொல்றீங்களா? நீங்க கரெக்டா இருக்கலாங்க. பட் நமக்கு முன்னாடி வண்டி ஓட்டுறவங்களோ பின்னாடி வண்டி ஓட்டுறவங்களோ பக்கத்துல வரவங்களோ அவங்க எப்படி இருப்பாங்கன்னு நான் சொல்ல முடியாது. சோ எல்லாத்துலயும் கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தா இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கணும். செயல்பாடுகள்லயும் பொறுமை இருக்கணும். யார்ட்டி வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் என்ன சொன்னாலும் சரி தலையாட்டிட்டு வந்துருங்க. அது நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, செய்யறோமோ செய்யலையோ, ஏத்துக்கிறோமோ ஏத்துக்கலையோ, சரிங்களா? அமைதியை கடைபிடிங்க. மத்ததெல்லாம் உங்களுக்கு சாதகமா முடிஞ்சிரும். அதே மாதிரி சொந்த தொழில் செய்யறவங்க உற்பத்தியை அதிகரித்து உற்சாகம் அடைவீங்க. காலத்துக்கு ஏத்த மாதிரி வியாபாரத்தை மாத்திப்பீங்க. வியாபாரத்துல புதிய புதிய யுக்திகளை பயன்படுத்துவீங்க. அதே மாதிரி அரசாங்க வேலையில இருக்கிறவங்க அனுகூலம் அடைவீங்க. அம்மா இன்னைக்கு சண்டேம்மா, என்னம்மா நீ பேசிட்டு இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாள்ல நம்ம வீட்டுல இருந்தாலும் வாட்ஸ்அப்லயோ இல்ல ஏதாவது ஒரு ஃபோன் கால்லயோ உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீங்க. மேலும் குடும்பத்திலேயே உடன்பிறப்புகள் வழியில நன்மைகள் உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு சாதகமா முடியும். தாயார் வந்து உங்களுக்கு வந்து ஆதரவா இருப்பாங்க. சில விஷயங்களுக்கு உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய பொறுப்புகளை ஏற்பீங்க. நட்பாலையும் ஆதாயம் அடையக்கூடிய நாளா இந்த நாள் உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை மிகுதிப்படுத்த ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி, அதாவது பகுதி நேர வேலையும் பார்க்க துவங்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் கூடும். ஏதோ ஒரு விஷயத்தையும் வந்துட்டு ஒரு முறைக்கு இருமுறை படிப்பது ரொம்ப நல்லதுங்க. அது மாதிரி வெளியில போறப்போ கொஞ்சம் பார்த்து சூதானமா போங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு பயணங்களை வந்து தவிர்த்துடுங்க. குடும்ப வாழ்க்கையிலே தம்பதிகளுக்கிடையே அந்யூன்யம் கூடுதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வளர்ச்சி இருக்கும். லாபத்திற்கும் ஒரு குறையும் இருக்காது. வியாபாரத்திலே புதிய வியாபார திட்டங்களை தீட்டுவீங்க. குறிப்பிட்டு சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாள் தாங்க. ஒரே நேரத்துல பல வேலைகள் உங்களை வந்து சேரும். அது திட்டமிட்டும் செஞ்சு முடிச்சுப்பீங்க. நண்பர்கள் வழியில உதவிகளும் உண்டு, விரயம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பார்த்து உஷாரா இருங்க. மேலும் இந்த நாள்ல சிந்தனை போக்குல கொஞ்சம் குழப்பம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா பழைய சிந்தனைகளால குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால பெருசா யோசிக்காதீங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. புதுசா யார்ட்டையாவது பழகுறீங்க அப்படின்னாக்கா அவங்க கிட்ட வந்து தேவையில்லாம பேசுறது, அதாவது பயனற்ற விவாதங்களை தவிர்த்துடுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சூழலை அறிந்து முடிவுகளை எடுங்க. தன வரவுகளை பொறுத்த வரைக்கும் இழுபறியான சூழ்நிலை மாறுதுங்க. வரவுங்கிறது சரியான நேரத்துக்கு உங்க கைக்கு வந்து சேரும். அதே மாதிரி செய்யக்கூடிய காரியங்கள்ல கவனம் இருக்கணும். அரசு காரியங்கள்ல அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். சோ எல்லா விதமான செயல்பாடுகளையும் பொறுமை வேண்டிய நாள். இதை தொடர்ந்து பெண்களை பொறுத்த வரைக்கும், அதாவது குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு குடும்ப சூழல் சிறப்பா இருக்குதுங்க. கணவர் வகையில அன்பும் ஆதரவும் பெருகுது. உற்றார் உறவுக்காரர்கள் வழியில இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள்ல புரிதல் உண்டு. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில்ல எதிர்பார்த்த லாபம் உண்டு. அதே மாதிரி சில வியாபார யுக்திகளை இன்னைக்கு வந்து மாற்றி அமைப்பீங்க. இது விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல கவனம் இருக்கட்டும். லாபம் அப்படிங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் இழுபறியா தாங்க இருக்கும். இதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திட்டங்கள் கொஞ்சம் தள்ளி போகலாங்க. மேலிடம் என்ன சொல்லுதோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடுகளை மாத்திக்கோங்க. குறிப்பா யார்கிட்டயும் எதை பத்தியும் பேசிடாதீங்க. இந்த நாள் முழுக்க பொறுமையும் அமைதியும் கடைபிடிக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். மேலிடத்திலேயே கூப்பிட்டு பேசுறாங்க அப்படின்னாலே சரிங்க, அவங்க சொல்றதுக்கு தகுந்த மாதிரி தலையை மட்டும் மாட்டிட்டு வந்துருங்க. மேலிடம் சொல்லக்கூடிய கருத்துக்கு உடன்படுறீங்களோ படலையோ அது அடுத்தப்பட்ட விஷயம். அதே மாதிரி உங்க மனசுல என்ன இருக்கோ அதை வந்து வெளிப்படையா பேசக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு உறவுக்காரங்கிட்ட உஷாரா இருங்க. நண்பர்கள்கிட்டயும் பழக்க வழக்கங்கள்ல ஒரு லிமிட் இருக்கட்டும். ஏனோ தானோன்னு பேசிடாதீங்க. விளையாட்டா பேசுறேன்னு சொல்லிட்டு விளையாட்டு வினையாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இதனாலதான் பேச்சுக்கள்ல நிதானம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். ஆக மொத்தத்துல இந்த நாள் பொறுமையை கடைபிடிச்சிங்க அப்படின்னாக்க சந்திராஷ்டமெல்லாம் ஒண்ணும் பண்ணாது.
ஓகேங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிவப்பு நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நாளா இருக்கிறதுனால தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. மத்தபடி இந்த நாள் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளா தான் இருக்கு. வியாபாரத்துல ஏற்படுத்த நெருக்கடிகள் விலகக்கூடிய நாளா தான் இருக்கு. வருமானம் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம். திட்டமிட்டிருந்த வேலைகளை திட்டமிட்ட மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகளும் விலக ஆரம்பிக்குதுங்க. ஒரு வரியில சொன்னாக்க வாதங்களை தவிர்த்துடுங்க. அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். அலைச்சல்கள் இருந்தாலும் அனுகூலம் உண்டு. கூட்டுத்தொழில ஏற்படுத்த பிரச்சனைகள் இன்னைக்கு உங்களை விட்டு விலக போகுது. பங்குதாரர்கள்கிட்ட ஒத்துழைப்பு அதிகமாகும். ஆக மொத்தத்துல இந்த நாள் சிம்ம ராசிக்கு இப்படிதாங்க இருக்க போகுது. நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. சந்திராஷ்டமம் இருக்கிறதுங்கிறது பத்து சதவீதம் மட்டும் நீங்க உஷாரா இருந்துட்டா போதும், அதையும் சரி பண்ணிடலாம். மேலும் சொன்னா இந்த நாள்ல சூரிய பகவானுடைய வழிபாடையும் தாண்டி ஒரு தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்க கால பைரவருக்கு ராகு கால வேலையில தீபமிட்டு வழிபாடு செய்ய பயம் விலகும், பதட்டம் விலகும், ஒரு பாதுகாப்பு உள்ளுணர்வு உண்டாகும். ஓகேங்களா? முக்கியமா வீட்டுல ஏதாவது சண்டை சச்சரவு நடக்குதுன்னா இந்த கால பைரவருடைய அருளாசினால குடும்பத்துல ஒற்றுமை பலப்படுங்க. திரும்பவும் சொல்றேங்க, திட்டமிட்டு செயல்படுங்க. பேச்சுக்கள் நிதானம் இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடுகள்ல பொறுமை இருக்கட்டும். எல்லா விஷயத்தையும் ஒன்றுக்கு ஒரு பத்து முறை இல்ல இருபது முறை கூட யோசிச்சு செயல்படுங்க. முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்டயும் உங்க மனசுல இருக்கிறத பகிர்ந்துக்காம இருங்க. பர்டிகுலரா சொல்றேங்க, நம்ம வீட்டு குடும்ப விவகாரங்கள்ல மத்தவங்களுடைய தலையீடு இல்லாம பாத்துக்கோங்க. நீங்களும் யாரோட விஷயத்திலையும் தலையிடாம இருந்துக்கோங்க.